வணக்கம் குழந்தைங்களா. நம்ம இன்னைக்கு சொற்றொடர் அமைப்பு முறை என்ற இலக்கண பகுதியில் பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த இலக்கணத்தை நான் முன்னாடியே எடுத்துட்டேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தவறாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு விளக்கமாக புரியும். முதல்ல சரியான சொற்களை தெரிவு செய்து எழுதுவோமா? எழுவாய் எப்போதும் டேஷ்லாகவே இருக்கும். ஆ வினைச்சொல், ஆ இடைச்சொல், இ பெயர்ச்சொல், ஈ உரிச்சொல். எழுவாய் எப்படி இருக்கும் ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா? எழுவாய் எப்போதும் எப்படி இருக்கும்னா பெயர் சொல்லாகவே தான் இருக்கும். இ பெயர்ச்சொல். பாடல் பாடினால் இத்தொடரில் டேஷ் இல்லை. ஆ எழுவாய், ஆ பயனிலை, இ செயப்படுபொருள், ஈ சொல். பாடல் பாடினால் இத்தொடரில் எழுவாய் தான் இல்லை. எழுவாய்னா என்னன்னா யார், எது, எவை, யாவர் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அது மாதிரி எதுவுமே இந்த தொடரில் இல்லை இல்லையா? இப்போது பாடல் பாடினால்னு இருக்கு இல்லையா? இதில் யாராவது ஒரு பேர் இருக்கணும். சீதா பாடல் பாடினாள், அதை மாதிரி ஏதாவது ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருந்தா ஒண்டி தான் அது எழுவாய். அதனால் இத்தொடரில் எழுவாய் இல்லை. ஆ எழுவாய். புரியுதா குழந்தைங்களா? அமுதன் ஓடினான் இத்தொடரில் டேஷ் உண்டு. ஆ பயனிலை, ஆ செயப்படு பொருள், இ இடைச்சொல், ஈ உரிச்சொல். அமுதன் ஓடினான்னு இருக்கு இல்லையா? இந்த தொடரில் அமுதன்றது எழுவாய், ஓடினான்றது பயனிலை. நமக்கு கொடுத்துருக்கிறதுல எழுவாய் இல்லை, பயனிலை தான் இருக்குது. கேள்வியில் இத்தொடரில் டேஷ் உண்டுன்னு கேட்டிருக்காங்க. அப்போனா சரியான விடை பயனிலை. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து எழுவாய், செயப்படு பொருள், பயனிலைகளை எடுத்து எழுதுக. இங்கே நாலு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு வாக்கியங்களில் எது எது எழுவாய், எது எது செயப்படு பொருள், எது எது பயனிலைன்னு பார்த்து எழுதுவோமா? முதல்ல மாதவி சித்திரம் தீட்டினாள். இதில் மாதவின்றது எழுவாய், சித்திரம்ன்றது செயப்படு பொருள், தீட்டினால்ன்றது பயனிலை. இதே மாதிரி மற்றதெல்லாம் எழுதலாமா? இளங்கோவடிகள் எழுவாய், செயப்படு பொருள் வந்து சிலப்பதிகாரத்தை, பயனிலை வந்து இயற்றினார். அன்பழகன் எழுவாய், மிதிவண்டி செயப்படு பொருள், ஓட்டினான் பயனிலை. கிளி எழுவாய், பழம் செயப்படு பொருள், தின்றது பயனிலை. புரியுதா குழந்தைங்களா? அடுத்து எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் ஆகிய மூன்றும் இடம்பெற்றுள்ள தொடர்கள் நான்கு எழுதுக. அமுதா திருக்குறள் படித்தாள். முகிலன் கவிதை எழுதினான். அன்பழகன் பேச்சு போட்டியில் பேசினான். அடுத்து எழுவாய் பயனிலை மட்டும் உள்ள தொடர்கள் மூன்று எழுதுக. இப்போ எழுவாய் பயனிலை மட்டும் இருக்கிற தொடர்கள் மூன்று எடுத்து எழுதுவோமா? மாதவி வந்தாள், ராமன் பாடினான், தென்றல் ஆடினாள். அடுத்து பயனிலை செயப்படு பொருள் மட்டும் உள்ள தொடர்கள் மூன்று எழுதுக. இப்போ பயனிலை செயப்படு பொருள் மட்டும் உள்ள தொடர்கள் மூன்று எழுதுவோமா? ஆட்டம் ஆடினான், வண்ணம் தீட்டினாள், கவிதை பொழிந்தாள். புரியுதா குழந்தைங்களா? பார்த்தீங்களா குழந்தைங்களா, எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள்னா என்னன்னு விளக்கமாக பார்த்தோம் இல்லையா? இந்த இலக்கண பயிற்சியை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் நண்பர்களோடு சேர்ந்து இதே மாதிரி வாக்கியங்களை உருவாக்கி எது எது எழுவாய், எது எது செயப்படு பொருள், எது பயனிலைன்னு கண்டுபிடிச்சி எழுதி பழகுங்க. பயிற்சியை நல்லா படித்து சரியான விடை எழுத முயற்சி செய்யுங்க. நன்றி.